கும்பி கருகுது, குடல் கருகுது, குழு குழு கொடைக்கானல் தேவையான்னு கேட்ட ஆளுவ தான் அவங்கெல்லாம். துணை முதலமைச்சர் இல்லை, முதலமைச்சராக கூட ஆக்கிடுவாங்க.
அப்போ ஸ்டாலின் அவர்கள்
பிரதமர், வருங்கால பிரதமர் இல்லை, அண்ணன் ஸ்டாலினும் தம்பி ராகுலும் தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
அப்போ 6 6 மாதம் பிரிச்சுப்பாங்க.
கொத்து குண்டுகள் போட்டு எங்களை கொன்றொழித்த நாள் இந்த நாளில் நீ தமிழர்களை பாதுகாக்கிறதுக்கு எந்த உதவியும் செய்யாமல் அந்த பயிலுவ மந்திரி சபைக்கு கேட்டு போனார் சார் கருணாநிதி. இது கடந்த காலத்தை வரலாறா இல்லையா? காமராஜர் ஆட்சி தானே காங்கிரஸோட இலக்கு. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை ஸ்டாலின் செய்கிறார் என்று சொன்னால் சத்தியமூர்த்தி பவனை இழுத்து முடித்து அறிவாலயத்துக்கு போங்க, எல்லாம் திமுகவுக்கு போங்கப்பா. தீப்பொறி ஆறுமுகத்துறை பேச்சுக்கெல்லாம் கேட்டீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவை அவ்வளவு கேவலமாக பேசியிருப்பாங்க. திமுக கட்சி வளர்ந்ததே ஆபாசமாக பேசி பெண்களை இழிவாக மலிவாக போகப் பொருளாக பார்த்ததனுடைய விளைவுதான். அப்ப இவன் எல்லாம் யார் எங்க போறாங்கிற வேலை பார்த்துட்டு இருக்கானா, இல்லை வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறானா, இல்லை WMA graduation ஏதாவது முடிச்சிருக்கானான்னு தெரியல. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது
அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேருவாங்கன்றீங்க.
சேரணும் சேரணும்
சேர்ந்தாதான் திமுக வீழ்த்த முடியும்.
நிச்சயமா அப்படி நான் நம்புறேன். இதுல வந்து
அதிமுக மட்டும் தனியாக இருந்தால் திமுக வீழ்த்த முடியாது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக இந்து தமிழர் கட்சியின் தலைவர் திரு rama ravikumar அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போகிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உதயநிதி அவர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச கையோட வெளிநாடு வந்து பயணம் செய்திருக்காங்க. இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது வெளிநாட்டு பயணம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியும் கூட சேர்ந்து எழுந்திருக்கு. தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு ரொம்ப சரியில்லை, மது விற்பனை, போதை விற்பனை ரொம்ப அதிகமாக இருக்குது, இது புது விதமான போதைப் பொருட்கள்லாம் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுற இந்த சூழலில் இந்த வெளிநாட்டு பயணம் இந்த இதெல்லாம் தேவையா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
உணவுக்கு பின் ஓய்வுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தேர்தலுக்கு பிறகு ஒரு தேனிலவு மாதிரி வெளிநாட்டு பயணத்துக்கு போயிருக்கிறார் எங்களுடைய அமைச்சர் தம்பி உதயநிதி. வெளிநாட்டு பயணம் பண்ணது குத்தமா அப்படின்னு திமுக காரமுறை கேட்பான். ஒரு ஜாலியாக போயிருக்கிறார், பசங்க பிள்ளைங்களோட போய் ஒரு தனிப்பட்ட ஒரு சுற்றுலாவாக போயிருக்கிறாரு. அதில் இன்னும் பெரிய குறையாக நான் பார்க்கல. இவர் தான் புள்ள அப்படி போயிட்டாருன்னா நைனா அங்கே போயிட்டார். எங்கே? நம்ம கொடைக்கானல் போயிட்டார்.
கொடைக்கானல்
கொடைக்கானல் போய் அது அவருடைய சுற்றுலா. ஏன்னா ஒரு ரொம்ப வெயில் கொளுத்துது, சூரிய கொடுமையாக இருக்குது, அதனால் அவர் குழு குழு கொடைக்கானலுக்கு போயிருக்கிறார். இதே ஆளு தான் ஏற்கனவே பல முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்க பொழுது விவசாயிகள்லாம் வறுமையில் வாடிய பொழுது, அவங்க உணவுக்கு பிரச்சனையான பொழுது கும்பி கருகுது, குடல் கருகுது, குழு குழு கொடைக்கானல் தேவையான்னு கேட்ட ஆளுவ தான் அவங்கெல்லாம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து உக்கிரமான சூரியனுடைய அந்த வெப்பம் கடுமையாக இருந்துச்சு. பயிர் வச்சுக்கு தண்ணி இல்லை, மாடு கன்றுகளுக்கு தண்ணி இல்லாமல் இருந்த சூழலில் நம்ம முதலமைச்சர் போயிட்டு வந்தருடைய நல்ல நேரம் என்ன ஆகி போச்சுன்னா, அங்கே அந்த பார்க்கு இருக்குவாருங்க பூங்கா, 25 ரூபா வந்து 75 ரூபா விட்டானுவா. ஒரு எஃபெக்ட் வேணும்ல, நம்ம தலைவர் போயிட்டு வந்தால் ஒரு எஃபெக்ட் வேணும்ல. ஆனால் அங்கே போய் செல்ஃபி கில்ஃபி எடுக்கலை. அது ஒரு நல்ல செய்தி நடந்திருக்கு, கொடைக்கானல் போயிட்டு வந்திருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. தேர்தலுக்கு புயலுக்கு பின் அமைதி மாதிரி தேர்தலுக்கு பின் அமைதியாக இருக்குது. எந்த கட்சிக்காரனும் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
அமைதி பூங்கா ஆயிடுச்சா தமிழ்நாடு?
அமைதிப்படை ஆளுக தான் பண்ணுவோம். அமைதி பூங்கான்னா சைலண்ட்டாக வேலை நடக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, போதையில் தெரியாத போதையெல்லாம் இருக்குது. நேற்று ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு வரேன், இந்த மெத்தபெட்டமின்னு சொல்கிறாங்களே தலைவர், அது என்ன அப்படின்னு. அது என்னமோ இப்படி வச்சுட்டு நாக்கில் இது பண்ணுறானோ, அப்புறம் தீயில கருக்கிறான், அதை வச்சு ஸ்மெல் பண்ணுறான். சரி அதை சாப்பிட்டா என்னடா ஆகும்னு கேட்டேன். முழிச்சுக்கிட்டே இரு, தூக்கமே வராத தலைவரே அப்படிங்கிறான். சே பரவாயில்ல, அந்த இது போட்டிருந்தா கூட தூங்காமல் ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய தலைவர்களாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப கொடுமையாக போச்சு. நேற்று 22 கோடி ரூபாய்க்கு வெளிநாட்டை சார்ந்த கொஹின் 2 பெண்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மத்திய அந்த போதைப் பொருள் கடத்தல் பிரிவு கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் போதை சர்வ சாதாரணமாக வருது. கஞ்சா அது புழக்கத்தில் இருக்குது. கஞ்சா நெஞ்சர் மாதிரி அஞ்சா நெஞ்சர், அஞ்சா நெஞ்சர் மாதிரி இவர் கஞ்சா நெஞ்சர்.
இல்ல, நீங்க வந்து இப்போ ஒரு ஆன்மீகவாதியா இருக்கீங்க.
சார் ஆண்
சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது சிவனுடைய பானம் அப்படின்றாங்களே இந்த இளைஞர்கள், அது உண்மையானா அது?
எந்த ஊரில் சொல்கிறாங்க அந்த இளைஞர்கள்?
இல்ல, இளைஞர்கள் வந்து இந்த பர்வதமலை இது போல சிவன் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் போயிட்டு கஞ்சா அடிச்சுட்டு இது வந்து சிவனுடைய பானம் அப்படின்னு.
இப்போ நான் இப்போ காசி போன்ற இடங்கள்லாம் போயிருக்கேன். அங்கே பாங்குன்னு விற்கிறாங்க. இந்த கஞ்சா வந்து ஒரு இதுமா ஏதோ அரைச்சி அதில் பாலில் கலந்து குடிக்கிறாங்க. அது கேட்டால் மனநிலை ஒருமைப்பாடு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பகுதியில். இப்போ நீ வந்து ரொம்ப வில்லங்கமாக ஒரு கேள்வி வைக்கிற. அப்போ சிவனுடைய மூலிகை தானே, இதை சாப்பிடலாமா அப்படின்னு. சாப்பிட்றோம் சாப்பிட்றான். ஆனால் பாருங்கள், தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய கொடுமைன்னா, ஒருத்தன் நமக்கு நாமே உதவி திட்டம் மாதிரி போன மாதம் வீட்டில் பூந்தொட்டியில் 4 கஞ்சா செடி போட்டிருக்கான். நாலே நாலு பூந்தொட்டியில் 4 செடி கைது பண்ணிருச்சு போலீஸ். 4 செடி போட்டவனை கைது பண்ண அரசாங்கம் இன்னைக்கு வீதியெல்லாம் விற்பனை ஆகுதே, எப்படி இது நியாயமா? இந்த கஞ்சா கொடுத்து ஏற்கனவே நம்ம கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, குரங்கு கல் குடிச்சிருச்சு, அதில் தேள் வேறு கொட்டிருச்சு, அது தலைகால் புரியாமல் ஆடும் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி ஏற்கனவே இது வீரன் அரசாயிருச்சு. வீரன் டாஸ்மார்க் பண்ணால் வீரன் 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 வீரன்கிறான். என்னடான்னா அது முக்கியமான ஐட்டம் ஏங்கிறான். அதுக்கு 20 ரூபா எக்ஸ்ட்ரா, வீரனுக்கு எக்ஸ்ட்ரா 20 ரூபா படி கட்டணும். இப்படிலாம் நடக்குது. குவாட்ரு இதெல்லாம் கூடி போச்சு. இதில் வந்து கஞ்சா வேற மலிவாக கிடைக்குது, அதில் வெளிநாட்டு வேற கிடைக்கும் போது எப்படி இருக்கும்? ஒன்று தலையை கீழே வச்சுட்டு கால் மேலே வச்சு தான் நம்மால் நடப்பான். தலையில் ஆட்சி, தலைகீழ் மாற்றம் அப்படிங்கிறனால அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த போதைப் பொருள் விஷயத்தில் தமிழ்நாடு அரசாங்கம், காவல்துறை ரொம்ப சிறப்பாக செயல்படணும், கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்னு இப்போ சொல்றார். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி சர்வசாதாரணமாக எல்லாம் கிடைச்ச பிறகு முதலமைச்சர் ஐயா சொல்றார். ஒரு வரக்கூடிய தலைமுறையை, இளைஞர் சமுதாயத்தை அழிக்கக்கூடிய ஒரு பெரிய இந்த போதைப் பொருள் விஷயம் வந்து பெரிய ஆயுதமாக இருக்கு. இது கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கக்கூடிய அநீதியாக இருக்குது. பள்ளிக்கூடத்து பசங்க குடிக்கிறான் சார், வாத்தியாருங்க பயப்படுறாங்க சார், அப்பா பிள்ளைங்க அப்பா பிள்ளைங்களுக்கு இடையில உறவு தப்பாகுது. அவனுக்கு வந்து ஒரு பெண்களை வந்து ஒரு போகப் பொருளாக மோகப் பொருளாக பார்க்கக்கூடிய மனநிலை மாற்றமாகிருது. அவன் அவன் கண்ட்ரோல்லே கிடையாது. இப்படி ஒரு அனாச்சாரம், இந்த கலாச்சாரம், இந்த பண்பாட்டை அளிக்கக்கூடிய இந்த படையெடுப்பு போதைப் பொருள் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது, அதிக ஆபத்தாக இருக்குது. இதை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு இப்படிலாம் இருக்கும்போது நாங்கள் உல்லாச பயணம் போகிறாங்களே அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு இருக்குது.
ஸ்டாலின் அவர்களாச்சும் கொடைக்கானல் போயிட்டு தமிழ்நாடு சுற்றுலா கொஞ்சம் வளப்படுத்துனாங்க. இவங்க வந்து வெளிநாடு வெளிநாடுன்னு போறாங்களே
நான் இப்போ தப்பு பண்ணிட்டார் ஐயா உதயநிதி சொல்லியிருந்தாரு, நானும் டிக்கெட்டு போட்டு போய் எங்கே தான் போகிறாருன்னு பார்த்துருப்பேன். அவர் போயிருக்கிறார் பாவம் உதயநிதி, அவர் ஜாலியாக இருக்கட்டுமியா, அவர் கொஞ்சம் வயசு பிள்ளை, தமிழ்நாட்டில் அவர் துணை முதலமைச்சர் அவர் ஆக போகிறாங்க அப்படிங்கிறாங்க.
அப்படிங்களாண்ணா? எப்போ ஆக போறாங்க?
ஆமாம், நானேமா தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ ஆக்கிடுவாங்க. துணை முதலமைச்சர் இல்லை, முதலமைச்சராக கூட ஆக்கிடுவாங்க.
எப்போ ஸ்டாலின் அவர்கள்
பிரதமர், வருங்கால பிரதமர் இவர் வந்து அந்த புள்ளி வச்ச கூட்டணி, புள்ளி வச்ச கூட்டணி 12 மாதத்துக்கு 12 பிரதமர் இருக்காங்கல்ல, இவர் ஒரு மாதம் பிரதமர் அவர்.
என்ன கூட்டணினா 12 மாசத்துக்கு 12 பிரதமர்.
ஆமாம் ஐயா, அந்த புள்ளி வச்ச கூட்டணியில் யார் இருக்கா அப்போ நீங்கள் சொல்லுங்கள்?
மம்தா இருக்காங்க.
எங்க இல்லை, அந்த 34 பேர் கைது இருக்காங்க பார்த்தீங்களா? கேரளாவிலேருந்து, ஆந்திராவிலேருந்து, கர்நாடகத்துலேருந்து, காஷ்மீர்லேருந்து எல்லாம் சேர்ந்து இப்போ கைது பண்ணாங்க தெரியுமா? இந்தியா கூட்டணி modi யை விரட்டும் அப்படின்னாங்கல்ல.
இல்லை இப்பயும் எலெக்ஷனை சந்திச்சுட்டு தானே இருக்காங்க அவங்க.
தேர்தலை சந்திக்கிறான் சார்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் லவ்வர், புருஷன் பொண்டாட்டி மாதிரி. கேரளாவில் இவங்க ஊரை சண்டைக்காரங்க, அவ வேற நான் வேறங்கிறான். மம்தா பானர்ஜி அக்கா இருக்கு பாருங்க, அந்த அக்கா வந்து கம்யூனிஸ்ட்டு எதிர்க்குது. எங்கே? மேற்கு வங்காளத்தில். காங்கிரஸை எதிர்க்குது அக்கா. ஆனால் நாங்கள் ஒன்றாத்தே இருக்கோம். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் இருக்குன்னா, புள்ளி வச்ச கூட்டணியில் அண்ணன் ஸ்டாலினும் தம்பி ராகுலும் தான் இருக்காங்க, 2 பேரும் தான் இருக்காங்க.
அப்போ 6 6 மாதம் பிரிச்சுப்பாங்க.
இந்த காடாறு மாதம் நாடாறு மாசமா வனவாசம் தான் ஏன் சார் போகிறாங்க இந்த கூட்டணி? இவ்வளோ ஒன்றும் இல்லை சார்.
இந்த கூட்டணியோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் modi அவர்கள் சில பிரச்சாரங்களில் வந்து அவருடைய பதற்றம் வந்து தெரியுது, பதறாரு அப்படின்னு.
யார் பதட்டப்படுறா? நீ ஏன் பதற? இப்போ நம்ம ஊரில் சொல்லுவாங்க, சனி பணம் தனி பணமாக போகாது அப்படின்னு. இந்த கெஜ்ரிவால் இருக்கார் பாருங்க, கோட்டர் தரகர், மதுபான தரகர். அது இப்போ ஜாமீன் வந்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின் ஜெயிலுக்கு போவார், மீண்டும் modi ஆட்சிக்கு வந்தால் உத்தவ் தாக்கரே ஜெயிலுக்கு போவார், மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மம்தா பானர்ஜி போவார். எப்படி நான் மட்டும் ஏன்டா ஜெயிலில் கிடக்குன்னு? திகார் கூட்டணி வாங்கடா மாப்பிள்ளையில ஒன்றா உட்காந்து அமைச்சரவை பதவியேற்று போங்கிற மாதிரி என்னை மட்டும் உள்ள வச்சு மிஸ்டர் modi இவங்களையும் சேர்த்து உள்ளவை அப்படின்னு சொல்லாம சொல்றார். modi வருவதை உறுதி பண்ணியாச்சு. modi வருவதை, ஆட்சிக்கு வருவதை அரவிந்த் கெஜ்ரிவால் உறுதி பண்ணிட்டார். இந்த கூட்டணி அமைச்சரவை எல்லாம் எங்க திகாரா அது வேற ஊர்ல எங்க இருக்க போதான்னு தெரியல. தேர்தலுக்காக பொறுத்துட்டு இருக்கோம், விவரத்துக்காக பொறுத்துட்டு இருக்கோம், நம்ம ரிசல்ட்டுக்கு பொறுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அந்த கூட்டணிக்கு யார் சார் இருக்கான்? புள்ளி வச்ச கூட்டணி யார் சொல்லுங்க? என்னங்க ஒரு பார்டர் விட்டு பார்டர்னா உங்க கொள்கை மாறுமா? ஆட்கள் மாறுவீங்களா? உங்கள்கிட்ட ஒரு கொள்கை இல்லையே. இந்த துக்ளக்குன்னு ஒரு படம் வந்துச்சு, அவர் ஒரு ஆள் தான் ஜெயிச்சிருப்பார். என்னை ஆதரிப்பவர் அனைவருமே துணை பிரதமர் பார். ஆனால் பிரதமருக்கு தான் அதிகாரம், எல்லாரும் துணை பிரதமர் பார், எல்லா பிள்ளைங்க இங்கே வந்து ஆதரிப்பான். அது மாதிரி இவங்க கற்பனைக்கு கூட எட்டாது, தனிப்பெரும்பான்மை வர முடியாது. ஒவ்வொரு ஊர்லையும் ஜெயிச்சவனெல்லாம் ஒன்றா சேர்ந்து வச்சுக்கிட்டு, என் கணக்கு சரியா இருந்தா இந்த பிம்பிலிக்க பிளாப்பின்னு ஒன்று ஏழை விடுவாங்க தெரியுமா, ஒரு சேரை வச்சுக்கிட்டு 1000 2000 3000 4000 கடைசியில் பாபா பிஸ்கோத்தும்பாங்கல்ல, அந்த பிஸ்கோத்து கூட்டணி தான் அது. ஒன்றும் இல்லை.
ஈவி
சரி நான் கேட்குறேன், கற்பனைக்கு வச்சுப்போம், ஸ்டாலின் சார் பிரதமர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோ, ஒரு கற்பனைக்கு தான். ஏன்னா கனவு அப்துல் கலாம் சொல்லிருக்காருல்ல, பிரதமர் ஆயிட்டா என்ன நடக்கும்?
நாட்டுக்கு நல்லது நடக்கும்.
வீரன் நாடு முழுக்க போவான், நாடு முழுக்க டாஸ்மார்க் தந்த திராவிட மாடல், நாடு முழுக்க கஞ்சா பரவ செய்த திராவிட மாடல், நாடு முழுக்க இந்த வெளிநாட்டு போதைகளை கொடுத்த மாடல். இப்படி என்ன சொல்லலாமா? என்ன சார், ஒரு கற்பனைக்கு ஒரு அளவுகளை வேணாம், அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இவங்க கனவு கண்டுட்டே போகணும். தேர்தல் முடிஞ்ச பிறகு பாருங்க, ஒருவேளை modi யோட கூட்டணிக்கு வந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
திமுகவா? இல்லை சார், அவங்க தான் பரம எதிரின்றாங்களே.
என்ன எதிரி? இப்போ வாஜ்பாய் கலைஞரையா கூட்டு சேர்ந்து பண்டாரம் பரதேசின்னு விமர்சித்த வாய் தான் சார் ரொம்ப நல்லவர் வாஜ்பாய் சொன்னாங்களா இல்லையா? ராமனை விமர்சிச்சாங்க, ஆனால் கூட்டணி இருந்தாங்களா இல்லையா? பதவிக்காக, தன்னுடைய அதிகாரத்திற்காக, தன்னுடைய மகள், பேரன், பேத்தி எல்லாத்தையும் பதவியில் வச்சு பார்க்கறதுக்கு கருணாநிதி எல்லாம் செஞ்சார். இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள். இன்னைக்கு 17 மே 17, ஈழத்தில் எங்கள் தமிழர்களை கொன்று குவித்த நாள். அந்த நந்திக்கடலோரம் இருக்கக்கூடிய அந்த நந்திக்கடல் முழுக்க ரத்தமும் செதையுமா இருந்தது. கொத்து குண்டுகள் போட்டு எங்களை கொன்றொழித்த நாள். இந்த நாளில் நீ தமிழர்களை பாதுகாக்கிறதுக்கு எந்த உதவியும் செய்யாமல் அந்த பயிலுவ மந்திரி சபைக்கு கேட்டு போனார் சார் கருணாநிதி. இது கடந்த காலத்தை வரலாறா இல்லையா? இவங்களுக்கு கொள்கையாவது கோட்பாடாவது, இவங்களுக்கு தெரிஞ்சது கொள்ளை, ஊழல், பணம், பதவி, அதிகாரம், இவ்வளவுதான் உனக்கு தெரியும்.
ஆனால் EVKS Elangovan அவர்கள் சொல்றாரு, காமராஜர் போல ஒரு ஆட்சி நடத்துகிறார் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் அப்படின்றாங்க.
இதை விட கேவலமாக காமராஜரை யாரும் பேச முடியாது. பெருந்தலைவன், சாதாரண ஒரு படிப்பறிவு இல்லாதிருந்தாலும் கூட சாதாரண மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து ஊரெல்லாம் படிப்பகம் திறந்துட்ட ஒரு பெருந்தகையாளன் கல்வி கரும காமராஜர். ஊழல் செய்தாரா? உண்டு கொடுத்தாரா? பணம் சேர்த்தாரா? வீட்டுக்கு தன்னுடைய தாய்க்கு ஒரு குழா போட்ட உடனே அந்த குழா கூட தண்ணி போடக்கூடாது, குழா தண்ணி போடக்கூடாது, நீ வீதியில் போய் எல்லாருடையும் நீ தண்ணி பிடியுமான்னு சொல்லி சொன்ன ஒரு காமராஜரை வந்து பெருந்தலைவர் காமராஜரை ஸ்டாலினோடு ஒப்பிட்டு பேசுறாருன்னா அதுக்கு வந்து ஜெயிக்க வச்சதுக்கு ஒரு விசுவாசம் வேணும்ல. சும்மா இருந்த EVKS இளங்கோவனை ஈரோடு கிழக்குல நிற்க வச்சு ஜெயிச்சதுக்கு ஒரு நன்றி சொல்லணும்ல. காமராஜர் ஐயா இதை விட கேவலம் காமராஜர் சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் யோசிங்க. காமராஜர் அவர், இவர் காமராஜர். எந்த குற்றச்சாட்டு இருந்தது பெருந்தலைவர் மீது? ஊரெல்லாம் சாராய கடை திறந்தாரா சார்? கல்விச்சாலைகள் திறந்தவர் அவர்.
இவன் பூரா கல்விச்சாலையில் நம்ம அரசாங்க பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு காசு விடு காசு விடுன்னு கேட்குறாங்க. சாராய கடை திறக்கிறதுக்கு மட்டும் வருது, கருணாநிதிக்கு சமாதி கட்டுறதுக்கு மட்டும் காசு வருது, கருணாநிதிக்கு பேனா வைக்கிறதுக்கு மட்டும் காசு வருது. என்ன சார் அநியாயம்? காமராஜரை இழிவுபடுத்த நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் எவ்வளவு பெரிய மகான், எவ்வளவு பெரிய மனிதர், மற்றவர்கள் வெறுப்பு பாராட்டாத ஒரு பெருந்தகையாளர் இல்லையா காமராஜர்?
இல்ல, அப்படியான ஒரு ஆட்சி நடத்துறாருன்னு சொல்றதே இழிவுபடுத்துறது.
நான் என்ன கேட்கிறேன், சத்தியமூர்த்தி பவனை கலைச்சிட்டு அறிவாலயத்தை ஜாயின் பண்ணுங்கப்பா. காமராஜர் ஆட்சி தானே நீங்க தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. காமராஜர் ஆட்சி தானே காங்கிரஸோட இலக்கு. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியை ஸ்டாலின் செய்கிறார் என்று சொன்னால் சத்தியமூர்த்தி பவனை இழுத்து முடித்து அறிவாலயத்துக்கு போங்க, எல்லாம் திமுகவுக்கு போங்கப்பா, திமுகவுக்கு போங்க. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவனை வந்து அறநிலைத்துறை அமைச்சராக கொண்டு வந்தார். நீ யாரை கொண்டு வந்திருக்க? சமூக நீதி காவலர் பெருந்தலைவர் காமராஜர். எல்லாம் திமுக போங்க. இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ராகுலை கலைச்சிட்டு அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவி கொடுங்க ராகுல் காந்திக்கு. காமராஜர் ஆட்சி நடக்குதுல்ல. ஒரு கக்கன் போன்ற ஒரு எளிய அமைச்சர், ஊழலற்ற ஒரு தூய்மையாளன், ஒரு மந்திரியை சொல்லுங்க. காமராஜர் ஆட்சியில கக்கன் இருந்தான் சார். ஸ்டாலின் அரசு செந்தில் பாலாஜி இருக்கிறார். கொள்ளையர்கள் இருக்கிறார்கள், நல்லவர்கள் இருந்தான் காமராஜர் ஆட்சியில. ஒரு மந்திரி ஊழல் மந்திரி சொல்லுங்க, ஜெயிலுக்கு போன ஒரு மந்திரி சொல்லுங்க, சொத்து சேர்த்த ஒரு மந்திரி சொல்லுங்க. திமுக காங்கிரஸ்ல நன்றி விசுவாசத்திற்காக EVKS Elangovan பெருந்தகையாளர் தான், நல்லவர் தான், மதிக்கிறேன். ஆனால் அதற்காக காமராஜரை இழிவுபடுத்தக்கூடிய போக்கை நான் எதிர்க்கிறேன்.
இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லிட்டு திமுகல ஒரு பேச்சாளர் இருக்காரு. தொடர்ச்சியாக வந்து எதிர்கட்சிகளையும் எதிர்கட்சி சேர்ந்த பெண்களையும் வந்து குறிப்பிட்டு நிறைய ஆபாசமா பேசிட்டு இருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சமீபத்தில் கூட ராதிகா சரத்குமார் அவர்களை மிக கொச்சையாக பேசியிருந்தாருன்னு சொல்லிட்டு அவங்களே எக்ஸ் தளத்தில் வந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக பேசுறவங்களை வந்து தன்னுடைய ஐக்கான் மாதிரி திமுகவை பார்க்குதே, இது எப்படி பார்க்குறீங்க?
எப்பொழுதுமே சார் வக்கரம் தான் சார் திமுக ஆரம்பத்தில் பேச்சாளர்கள் பேசிய பேச்சுக்கள். முன்னொரு காலத்து தீப்பொறி ஆறுமுகம்னு இருந்தார், அப்புறம் வெற்றி கொண்டான்னு ஒருத்தர் இருந்தார், நன்னிலம் நடராசன் ஒருத்தர் இருந்தாங்க. இவங்க எல்லாமே ஆபாசமா இரட்டை பொருள் படும்படியாகத்தான் பேசினவங்க. நீங்க வெற்றி கொண்டானுடைய பேச்சுக்களெல்லாம் கேளுங்க, பழைய பேச்சுக்களை, தீப்பொறி ஆறுமுகத்துடைய பேச்சுக்களெல்லாம் கேட்டீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவை அவ்வளவு கேவலமாக பேசியிருப்பாங்க. திமுக கட்சி வளர்ந்ததே ஆபாசமாக பேசி பெண்களை இழிவாக மலிவாக போகப் பொருளாக பார்த்ததனுடைய விளைவுதான். ஏன் கருணாநிதி என்ன எப்படி பேசினாரு? திராவிட நாடு எங்கன்னு சட்டமன்றத்தில் யாரோ கேள்வி எழுப்புனாங்க, காங்கிரஸ்ல இருந்த ஒரு அம்மையார் நாடாவை கடத்தி பாவாடையை கடத்திப்பார் உள்ள பார் தெரியும்னு சொல்லி ரொம்ப பேசினவங்க தான். சாதாரண வழக்கு மொழிக்கு வேற, இலக்கிய மொழி வேற, புரியுதுங்களா? அப்படி பேசினவன் தான். இதே ஜெயலலிதா அம்மாவையும் சசிகலா அம்மாவையும் எவ்வளோ கேவலமாக பேசினாங்க. இவன் வந்து இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவன் வந்து இவனை பேசுறது, அப்புறம் ஒரு எதிர்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் அவனை வந்து கட்சியை விட்டு நீக்கிறது, அப்புறம் திரும்ப சேர்த்துக்கிறது. இது திமுகவில் வாடிக்கை தான் சார்.
இப்போ துரைமுருகன் சார் இருக்கார் வச்சுக்கோங்க, அவர் எவ்வளோ ஆபாசமாக அப்படி ஒரு சைஸாக நைஸாக அவர் பார்வை நக்கல் நையாண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை வசதியாக இருந்திருக்கு கிடையாது. ஏன் இதே தம்பி உதயநிதி வந்து அம்மா தமிழச்சி தங்கப்பாண்டியனை மிக அழகான வேட்பாளர் அப்படின்லாம் சொன்னவர். அம்மா மாதிரி இருக்கவங்க வந்து அப்படி பேசினார் அவர். இன்னைக்கு savukku shankar வந்து பெண்களை காவலர்களை இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லி கைது செய்த இந்த அரசு காவல்துறை, சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவன் பேர் சொன்னதுக்கே வாயில பெனாயில் ஊற்றி கழுவணும். ஏன்னா சத்ரபதி சிவாஜி பேரை வேற வச்சிருக்கான், நடிகர் திலகத்துடைய பேரை வச்சிருக்கான். இந்த நபர் ராதிகா சரத்குமாரை வந்து ரொம்ப modi கூப்பிட்டாரு போலாமான்னு ஏதோ ஒரு வார்த்தையை பேசுகிறார். இவனுடைய தரம் அவ்வளோதான். நாய்வாழை கூட நிமித்தலாம், இவங்களை திருத்த முடியாது. நீங்கள் இப்போ நான் என்ன கேட்குறேன், எனக்கு சந்தேகம் வருது, அப்போ இவன்லாம் யார் எங்கே போகிறாங்கிற வேலை பார்த்துட்டு இருக்கானா, இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறானா, இல்லை WMA graduation ஏதாவது முடிச்சிருக்கானான்னு தெரியல. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது திமுக நடவடிக்கை எடுக்கணும். இது திமுகவுக்கு தான் கெட்ட பேரை உருவாக்கும். உனக்கு விசில் அடிச்சுட்டு கைதட்டிட்டு போகிறவன் வந்து திமுக கட்சி வளர்க்க மாட்டான். இது மாதிரி பேசிட்டு சைதை சாதிக்கணும் ஒரு பயம் பேசலாம். ஏற்கனவே குஷ்பு அம்மாவை பேசினான். ஒவ்வொரு ஆளுங்களும் பேசியிருக்காங்க சார். கடந்த காலத்திய வரலாறு ஆபாச வரலாறு தான், ஆபாச வரலாறு தான், நாகரிகமே கிடையாது. இவெல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்காங்களான்னு தெரியல. நம்ம யார் எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த பெண்களை விமர்சித்து பேசுறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே அம்மையார் கனிமொழியை யாராவது விமர்சித்து பேசினா கூட நான் அதை எதிர்ப்பேன்.
ஆனா வந்து பெண்கள் தொடர்ச்சியாக திமுக தான் ஓட்டு போடுறாங்க, தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தினுடைய ஆதரவு திமுக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது சார்.
அதெல்லாம் இல்லை. இப்போ விளம்பரம் போட்டிருந்தாங்க, திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 1000 ரூபாய் எனக்கு அண்ணன் கொடுத்துட்டாரு, நான் 5000 ரூபாய் கந்து வீட்டுக்காரனுக்கு கொடுத்துட்டேன்னு. அதில் கந்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான், நீ மனசு வச்சா கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பாத்திரம் வளர்க்குற அம்மா அப்படி காலு சேலை கீழே தெரியும், அப்படி ஒரு விதமாக அர்த்தத்தில் பேசின உடனே இந்தாடா காசு அப்படின்னு கொடுத்த உடனே ஏம்மா காசுன்னா அண்ணன் கொடுத்தார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி 1000 ரூபா காசு கொடுத்த அண்ணன்ட்ட கேளுங்க. இன்னைக்கு modi சிலிண்டர் ஏற்றி விட்டாருன்னு சொல்கிறோமே, இன்னைக்கு தேவையான மின்சாரத்துக்கு எவ்வளோ காசு ஏற்றிருக்காங்க, மக்களுக்கு தேவையான எவ்வளவெல்லாம் பெண்களுக்கு எதிராக இப்படி பேசுகிறாங்கல்ல. இப்போ இதே பெண் திமுகவில் தான் கேட்குறேன், நம்ம பவுட்ரு பாண்டி இருக்கார் பாருங்க, 7 கோட்டிங் துரைமுருகன் ஐயாவுடைய புள்ள
கதிரானந்த்.
கதிரானந்து, அவர் எப்படி எல்லாம் ஜாலியாக ஜோராக வந்திருக்கீங்கோ, பவுட்ரு போட்டு லிப்ஸ்டிக் போட்டு அம்பர் பொட்டு வச்சு பூ வச்சு வந்திருக்கீங்கோ, எல்லாம் ஸ்டாலின் கொடுத்து 1000 ரூபாய். இந்த பவுட்ருக்கு ஒக்கத்து பையா இருக்காங்க அக்கா இருந்துச்சு. நான் என்ன கேட்குறேன், நீ இந்த 1000 ரூபா வாங்கி தான் உங்கள் வீட்டிலலாம் பவுட்ரு போடுறாங்களா, இல்லை கதிரானந்த் அப்படி தான் பவுட்ரு போடுறாரா? நேற்று கூட பார்த்தேன், கூல் சுரேஷ் ஒரு படம் நடிச்சிருக்கிறார், அது மாதிரி ஏதாவது இவன் 1000 ரூபா அதை வாங்கிட்டு ஏதாவது பண்ணுறானுங்களா? பெண்களை வந்து கேவலமாக பேசுகிறேன் சார். எங்கள் ஜனங்களை நான் நொந்துக்கிறேன் சார், நம்ம ஜனங்களை நொந்துக்கிறேன். ஓட்டு போடுறதுக்கு முதல் நாள் திமுக காரங்க ஓட்டு காசு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி மாற்றி போடுறாங்க. பெண்கள் பெருசாக ஆதரவு இல்லை, காசுக்கு ஆதரவாக இருக்காங்க. நான் ஒட்டுமொத்த மக்களும் ஊழல்வாதி ஆகிட்டாங்களேங்கிற வருத்தமாக இருக்கு எனக்கு. கூப்பிட்டு கேட்குறாங்க சார், அந்த கட்சிக்காரங்க காசு கொடுத்துட்டான், நீங்கள் ஏன் காசு கொடுக்க மாட்டேங்கன்னு கேட்குறான் சார். இந்த ஊழல்வாதியாக பெரும் பேர் ஊழல்வாதியாக மாற்றிய அந்த சாதனையெல்லாம் திமுக காரன் தான் சார் வரும். ஆமாம், இந்த பெண்களை இழிவுபடுத்தி பேசியது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது திமுக நடவடிக்கை எடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அது வன்மையாக நான் கண்டிக்கிறேன் அந்த அம்மா பேசியது. இதே ராதிகா அம்மா திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாங்கல்ல, இதே சரத்குமார் உங்கள் கூட்டணியில் இருந்தாங்கல்ல, அப்போ இதே வார்த்தை நீ பேசுவியா, பேசியிருப்பியா? இவன் வந்து திருந்த மாட்டான் சார் அந்த ஆபாச பேச்சாளர். அது திமுகவோட கண்ணியம் அவ்வளோதான். இதை ஸ்டாலின் சார் ஆதரிச்சார்னா அது அவருடைய, அதுக்கு மேலே நான் பேச விரும்பலை.
ரிசல்ட் வந்தால் கூட திமுக தான் அதிகமான சீட்டை வந்து வின் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கருத்து கணிப்புலாம் அப்படி தான் வந்துகிட்டு இருக்கு. மக்கள் வந்து திமுக வந்து பெரிய அளவில் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? எதிர்க்கட்சிகள் பெருசாக வந்து இயங்காதனால திமுக ஆதரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ நான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்க விஷயம்தான், பாஜக அதிமுக இந்த கூட்டணி பிளவு என்பது, இதே நம்ம தளத்தில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த பிளவு என்பது திமுகவுக்கு வெற்றி அடைய வழிவகுக்கும் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு விஷயம் நான் தமிழ்நாடு முழுக்க கவனித்தேன். திமுக வந்து ஓட்டுக்கு உதவித்தொகை பண்ணியிருக்காங்க. அல்ல, அது ஓட்டு காசுன்னு சொன்னால் அது தப்பான வார்த்தை. உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. அதுவும் 1000 ரூபா மாதம் கொடுக்குற அந்த 15ஆம் தேதி வந்து அக்கௌண்ட்டில் விழுந்திருக்கு. அது ஒன்று. இப்போ அதிமுக தலைமையில் ஒரு அணி, பாஜக தலைமையில் அணி, மற்ற கட்சிகளுடைய அணி. இந்த கூட்டணி பிளவு திமுகவுக்கு தான் வழிவகுத்திருக்கு. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் திமுக ஜெயிச்சதுக்கு என்ன காரணம்? பூரா பொய் பிரச்சாரம் தான். மாரிசன்கிற ஒரு பொய்மான தேடி ஓடி கடைசியில் மாண்டது மாதிரி ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பீகார்லேருந்து இறக்குமதி செஞ்சு அந்த மூலக்காரன் சொன்னதை கேட்டு நாங்கள் ஜெயிச்சாச்சு. 3 வருஷம் ஆயிடுச்சு. இது சொல்லாட்சி அல்ல, செயலாட்சி அப்படிங்கிறார். இது ஒன்றாட்சி, இது பில்லாட்சி, அப்படி தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இந்த ஆட்சியை. அப்படி ஏமாந்தது மாதிரி இப்பவும் ஏமாத்திருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போவுமே திமுக கூட்டணியில் எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க? 38 பேரும் 39 பேரும் ஜெயிச்சிருக்காங்க. 40மே நாளைக்கு திமுக ஜெயிக்கட்டும் சார், என்ன பண்ணுவீங்க? ஓட்டு போட்டுட்டு திரும்ப எங்கள் ஜனம் சொல்லுவான், அடுத்த தேர்தல் எப்போ அப்படின்னு. இதில் இடைத்தேர்தலாம் வரணும்னு வேண்டிக்கிறான் நம்ம ஜனங்க. ஒவ்வொரு மாதம் இடைத்தேர்தல் வந்தால் கூட சந்தோஷம். எங்கள் ஊர் எம்எல்ஏ எப்போ சாமான்னு கேட்குறான். ஏன்னா வேண்டியதெல்லாம் வந்துடும். வீட்டில் இப்போ பிள்ளைகளுக்கு சடங்கு வச்சிடலாம், கல்யாண காதுகுத்து வச்சிடலாம், இன்ப சுற்றுலா போகலாம். இப்போ ஈரோடு கிழக்கு ஃபார்முலா அப்படி தான் நடந்துச்சு. நம்ம ஈவிகேஎஸ் ஜெயிச்சார் நபர் போய் எங்கள் தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணாரா? இவனை பூரா ஊட்டி விட்டு போயிட்டான். உள்ளூரில் காசு கொடுத்தா தாண்டா பிடிப்ப, உள்ளூரில் காசு கொடுத்தா தாண்டா தேர்தல் நடத்த விதியெல்லாம் அமுலில் இருக்கும். வா ஊட்டி கொடைக்கானல் அப்படி ஜாலியாக இருந்தாங்க. ஆட்டு மந்தை கூட்டம் போல் மக்களை அடைச்சி வச்சுட்டு காசு கொடுத்த ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சதெல்லாம் நம்ம அரசு தான். பெண்கள் ஆதரவெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. இவங்க எப்படி பொய் பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா, கேஸ் சிலிண்டருக்கு விலை வசதியாட்டாரு modi அப்படிங்கிறான். குடிமகன் பூரா புலம்புறான். என்ன புலம்புறான்? அன்னைக்கு விற்ற காசு எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு விற்குது சரக்கு பாட்டில், எக்ஸ்ட்ரா வேறு வாங்குறான், எங்களை கொள்ளை எடுக்கிறான் சார் அப்படின்னு. இந்த 1000 ரூபா வாங்கின அக்கா தங்கச்சிட்டு கடனை வாங்கிட்டு அடுத்த நாளே அக்கௌண்ட்டுக்கு போயிடுது. ஒரு நாள் டிரான்சாக்ஷன் தான், ஒரு நாள் ரொட்டேஷனில் கவர்மெண்ட்டுக்கு போயிடுது. வீட்டில் கொடுத்து பாட்டிலில் பிடிங்கிறான்.
1000 ரூபாய் வீட்டில் கொடுக்குறான், பாட்டில் பிடிங்கிறான், அப்படித்தான் ஓடுது. இன்னைக்கு மக்கள் வந்து வெறுப்புணர்ச்சியில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் எதிரிகள் எதிர்கட்சிகள் ஒன்றா இல்லாதனுடைய விளைவு திமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். நீ இவங்க ஜெயிச்சுட்டாங்கிறதுக்காக மக்களெல்லாம் ஆதரிச்சிட்டாங்கிற விஷயம் கிடையாது. எதிராளி எதிர்கட்சிகள் சின்ன சின்ன மனப்பிணக்குகள் காரணமாக, சில சில அரசியல் கணக்குகள் காரணமாக பிரிந்திருக்கிறார்கள். இந்த சூழல் மாறும் தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ 26ல் வந்து இது மாதிரி அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேருவாங்கன்றீங்க.
மாறும், சேரணும் சேரணும்
சேர்ந்தாதான் திமுக வீழ்த்த முடியும்.
நிச்சயமா அப்படி நான் நம்புறேன். இதுல வந்து
அதிமுக மட்டும் தனியாக இருந்தால் திமுக வீழ்த்த முடியாது.
சார், இப்போ நீங்கள் ஒரு 50 ரூபா வச்சுருக்கீங்க, ஏன்ட்ட ஒரு 30 ரூபா இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்தா 80 ரூபா ஆச்சு. அவன்கிட்ட 60 ரூபா தான் இருக்குது, ஆனால் அந்த 60 ரூபாயும் ஒன்றா இருக்குது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எந்த விதமான எல்லா சமரசத்துக்கும் தயாராகிட்டாங்க. 0.5% ஓட்டு இருந்தாலும் கமலுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்கல்ல. ஆண்டவர், நம்ம ஆண்டவர் மையம் மையம் போன வாட்டி டார்ச் லைட்டுலாம் கொண்டு உடச்சாரு டிவியை. இங்கே இப்போ எங்கே போனாருன்னு தெரியல. டார்ச் லைட்டில் இப்போ ஒன்றும் பேட்டரி இருக்கா இல்லை லைட்டே காணாமல் போச்சான்னு தெரில. டார்ச் லைட் காணவில்லை, மையத்தை தேடுங்கள். இப்படித்தான் கமல்ஹாசனை பேசணும். ஒரு கொள்கையும் இல்லை. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு காசு வாங்கினாலும் கரெக்டான தகுதி இருக்குது அவருக்கு. 30 கோடி கொடுங்க, மையத்தை ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிச்சார். மையம் ஆரம்பித்து மையம் காணாமல் போச்சு, அறிவாலயத்தில் அடைக்கலமாகி போச்சு. அங்கே ஒட்டு திண்ணையில் இது ஒன்று ஓரமாக உட்காந்துருக்கு. இதுக்கு வேறு எம்பி சீட்டு. கட்சிக்காரன் புலம்புறான். நான் தலைவரை நேற்று வந்தார் இந்த மனுஷன் ஊர் ஊராக போய். அவர் கமல்ஹாசன் பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா சார்? அவர் என்ன பேசினாலும் புரியாது மக்களுக்கு. நீ கோனார் தமிழ் உரையை வச்சு தான் டிக்ஷனரி தேடணும். அவர் படத்துக்கு முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, மணிரத்னம் சார் படம் எடுத்தாங்கன்னா பார்க்க போகிறதுக்கு டார்ச் லைட்டு கொண்டு போகணும்னு சொல்லி. ஏன்னா இருட்டிலே இருக்கும் அந்த படங்கள். அதனால வேணா அவர் டார்ச் லைட்டு சின்ன வாங்கியிருப்பார் கமல். கமல்ஹாசன் எம்பி ஆயிட்டார்னா என்ன பேசுவார் அவர்? திமுக ஊழலுக்கு எதிராக பேசுவாரா? நீட்டுகளை மக்கள்லாம் நல்லா பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீட்டை விளக்குன்னு சொல்லி போய் பிரச்சாரம் பண்ணுறாங்களே திமுக, அதை வந்து என்ன சொல்லி பேசுவார்? இன்னைக்கு சாராயம் இவ்வளோ கொடுமை நடக்குது, இப்போ மது போதை, அந்த புது புது போதைப் பொருட்கள்லாம் போகுது. ஆண்டவர் எங்கே இருக்கிறாரு? கமல்ஹாசனை கேட்குறேன், எங்கே இருக்கிறார்? ஆழ்வார்பட்டி ஆண்டவா எங்கே? அப்புறம் ஒரு சினிமாவில் ஒரு நல்ல பாட்டு பாடினானே, என்ன போடாங்கோ அப்படின்னு ஒரு பாட்டெலாம் பாடினான்ல, இப்படியெல்லாம் பாடிட்டு அந்த பாட்டெல்லாம் தான் அவருக்கு பாட வேண்டியிருக்கு. சும்மா சார் வேஸ்ட்டு ஃபெல்லோ. இந்த சினிமா மோகத்தினால எம்பி ஆயிடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு ஆண்டவர் கமல்ஹாசன். அவரையும் தேடணும். மையத்தில் காணாமல் போன அறிவிப்பில் கமல்ஹாசன் இருப்பார். போவார், அங்கே போவார், எம்பிக்கெல்லாம் ஆயிடுவார். ஏன்னா சொன்ன வாக்கு நிறைவேற்றணும்ல. ஆண்டவருடைய தயவு, சினிமாவில் தம்பி உதயநிதியோட தயவு தேவையில்லை, உதயநிதியோட தயவு கமல்ஹாசனுக்கு தேவை. அதனால் அவர் எல்லா சமரசத்துக்கும் தயாராக இருப்பார்.
நாங்கள் வந்தால் நீட் தேர்வை ஒழிச்சிருவோம் அப்படின்னு வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்த பிறகாக இது இப்போ கூட நீட் தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக நீட் தேர்வு நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க சொன்ன வாக்குறுதிகளும் தேர்வு நடக்கும் போதெல்லாம் வந்து ரீபப்ளிஷ் ஆகிற மாதிரி சோஷியல் மீடியாவில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் அந்த நீட் தேர்வு ரத்து பண்ண முடியவே முடியாதா?
மக்கள் மறதியாளர்கள் சார். திமுக காரன்ட்ட வந்து அள்ளி விடுவான். சொல்லு வடிவேல் சார் சொல்லுவார்ல, ஏய் 50 ரூபா கொடு அண்ணா ஒரு டீ சொல்லு, ஏய் காசு விடும் பாருல வடிவேல் சார், கேள்றா யார்கிட்ட கேட்குற, அண்ணன்ட்டு தானே கேட்குற அப்படின்னு சொல்லுவார்ல வடிவேல் சார். இவங்க வடிவேலுடைய பிரதிபிம்பம் தான். ஏன்னா அந்த வடிவேலுமே திமுக தஞ்சமாயிட்டார். எது படம் நடிச்சார் பாருங்க, மன்னா மாமன்னா அப்படின்னு.
மாமன்னர்
அதில் ஸ்டாலின் சாரே நடிக்க வச்சிருக்கலாம். வடிவேலு எக்ஸ்ட்ரா ரோல் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. ஏன்னா இவரும் சினிமா துறையில் நடித்தவர் தானே, நம்ம ஸ்டாலின் சார் நடித்தவர் தான். இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான் இந்த கூட்டணி. இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நீட் ரகசியம், நீட்டு நாங்கள் வந்தால் ரத்து பண்ணுவோம், அந்த ரகசியம் எங்கள்கிட்ட தான் இருக்குன்னு வட சென்னையில் தான் கூட்டத்தில் பேசிச்சு தம்பி உதயநிதி. 3 வருஷம் ஆயிடுச்சு, நீட்டாக ரத்து பண்ணாங்களா? வாய்ப்பே இல்லை. 50 லட்சம் கையெழுத்து வாங்கினாங்க சார், தெரியுமா? 50 லட்சம் கையெழுத்து. அந்த கையெழுத்து வாங்கினது எங்கே போச்சு? ஏன் சார் 50 லட்சம் கையெழுத்து எதுக்கு வாங்குறீங்க? ஒரே ஒரு கையெழுத்து போடுங்க, கோர்ட்டுக்கு போங்க. நீதிமன்றம் சொல்லி பாராளுமன்றம் சொல்லி நீட்டுனால மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு தெரியும். நான் அரசியல் பண்ணணுமா இல்லையா? இப்போ செங்கல் திருடுட்டானுல்ல, இந்த எய்ம்ஸ் சப்ஜெக்ட் அடுத்து வரேன் நான். இப்போ நீட்டில் போன முறை என்னாச்சு, தமிழ்நாட்டில் சார்ந்த 3 மாணவர்கள் இந்திய அளவில் முன்னேறினாங்க, முதலிடம் வந்தாங்க. நம்ம தமிழர்கள் தானே, தமிழர்கள் அறிவாளியா இல்லையா? இப்படி திறமையாளர்களை வந்து திமுக காரன் ஏன் தடுக்கிறான்? இன்னொன்று கேள்வி கேட்குறேன் சார், திமுக காரன் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் இருக்குல்ல, ஸ்கூல் காலேஜ், அங்கெல்லாம் நீட்டுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்குறானா இல்லையா? ஏவா வேலு சார் கம்பெனியில் கொடுக்குறாங்களே இல்லையா? பொன்முடி கம்பெனியில் கொடுக்குறாங்களா இல்லையா? அவங்க நடத்த சார்ந்தவங்க நடத்தக்கூடிய அந்த கல்வி நிறுவனத்தில் அப்போ அங்கெல்லாம் நீட்டாக நீட்டு ட்ரைனிங் வேணும், சாதாரண வீட்டு பிள்ளையா படிக்கக்கூடாது. இது என்ன நியாயம்? அப்புறம் சொல்லிட்டார் உதயநிதி, நீட்டை ரத்து பண்ணுவோம். எப்போ? 2024 நாங்கள் ஆட்சிக்கு வந்து ராகுல் பிரதமர் ஆனவுடனே ரத்து பண்ணுவாங்களா அப்படின்னா சிதம்பரத்துடைய வீட்டம்மா நளினி சிதம்பரம் அம்மா தான் அதுக்கு வழக்கு போட்டு வென்றெடுத்தாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? சிதம்பரத்தை என்ன செய்வாங்க? ஒரு முரண்பாடாக தெரியலையா சார்? அண்ட புழுக ஆகாச புழுகு மொத்தமாக புழுகுறீங்க மக்களை வந்து, தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாவம் இல்லையா? பொய் சொல்லாதீங்கப்பா, பொய் சொன்ன வாய்க்கு போசனம் கிடைக்காது. திமுக காரனுக்கு டெய்லி எதுவும் கிடைக்காது. அவ்வளவு புழுக, பொய் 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 பொய். ஆனால் ஹரிச்சந்திர அவார்டு மாதிரி இவங்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ இந்த 5 வருஷத்துல திமுக நீட்டை ரத்து பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
ரத்து பண்ண மாட்டான் சார். பகலில் நிலா வருமா?
வராது.
பகலில் நிலா வராது மாதிரி திமுக வந்து நீட்டை ரத்து பண்ணாது. நானே அவ்வளோ பெரிய மானஸ்தனாக இருந்தால் தமிழ்நாட்டுக்குள்ளே நீட்டை நுழைய விட மாட்டோம்னு சொல்லி ஒரு அறிக்கை விட, ஒரு அரசாணை பிறப்பி நீட்டு தேர்வு தமிழ்நாட்டில் நடத்த முடியாது சொல்லியிருக்கணுமா இல்லையா? இங்கே நீட்டை நடக்குது, நாங்கள் குழு குழு ஜாலியாக அங்கே ஆடு வச்சுக்கிட்டு இருக்கோம், வார்த்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே அது என்னது அந்த பந்தை வச்சு அடிப்பாங்களே தம்பி, அது கூட சொல்ல தெரியாது அவருக்கு.
கோல்ஃப்.
அதை இங்கிருந்து அங்கே அடியான்னா 2 அடிக்கு நவுத்துறாரு. என்ன சார், மந்திரக்கோள் மைனர் கையில் கை வச்சுக்கிட்டு குச்சியை வச்சுட்டு வர போகிறாரு. நல்ல மனுஷன் தான் சார். பாவம் அவர் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம முதலமைச்சர், எங்கள் முதலமைச்சர், எங்கள் ஐயா ஸ்டாலின் இப்படி வந்து ஒரு பொருளாக வச்சுருக்காங்களேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். கோல்ஃப் அண்ணா பானா போய் விளையாண்டாரா இல்லையா? அடிச்சு நவுத்துனாரா? இங்கேருந்து டார்கெட் அச்சீவ் பண்ணாரா இல்லையா? அப்படியே சும்மாவது அடி, டக்குன்னு அடி, அங்கே ஒருத்தன் பால் போட வச்சுருப்பாங்க திராவிட மாடலில். ஸ்டாலின் அடித்த பால் இங்கே விழுந்ததுமா. பாவம் சார், நீட்டெல்லாம் ரத்து பண்ண மாட்டாங்க. நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. திமுக காரங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் நீட்டு ரத்து பண்ண வாய்ப்பு இல்லை. ரத்து பண்ணியிருந்தா காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலத்தை ரத்து பண்ணியிருக்கணும்ல, பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் பண்ணலை? இவங்களுக்கு தெரியும் மக்கள் மறதியாளர்கள். அடுத்த தேர்தலுக்கு 500ங்கிறது 1000 கொடுத்தாச்சுன்னா ஓட்டு போட்டுருவாங்க, அவ்வளோதான். இனிமேல் நான் அரசியல் கட்சிக்கு சொல்கிறேன் சார், நீங்கள் பொதுக்கூட்டம், பேரணி, மாநாடு, அது இது எதுவுமே நடத்தாதீங்க. காசு ஓட்டுக்கு கொடுக்கக்கூடிய சிஸ்டம் ஒன்று இருக்கா? உட்கட்டமைப்பு இருக்கா? பூத் கமிட்டி இருக்கா? இன்னார் வீடு, இன்னார் கட்சி, இன்னார் ஆள் அப்படின்னு உனக்கு தெரியுதா? நீ தேர்தலை ஜெயிக்கலாம். டெண்டர் விடுங்க சார், எதுக்கு தேர்தல் நடத்துறிய? டெண்டர் விடுங்க, ஏலத்தில் விடுங்க, அப்போ காசை கட்டி ஜெயிச்சுட்டு போட்டோம். அந்த வர்ற காசை வச்சாது நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்யுங்க. தேர்தல் ஜனநாயகத்து மேலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்பிக்கை இல்லை. அதுக்காக நான் நக்சலைட்டு கிடையாது. இந்த சிஸ்டம் தேவை. ஆனால் பொய்யா இருக்கே. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பணம் செலவழிக்குன்னு சொல்கிறாங்க, அவ்வளோ செலவழிக்கிறேன். ஆனால் எல்லா கட்சியும் தான் நான் சொல்கிறேன், இந்த கட்சி அந்த கட்சி பேதம் கிடையாது. கணக்கெல்லாம் கொடுக்குறேன் உண்மையா? காசு ஒன்று செலவழிக்கிறது இல்லையா? எல்லாம் தெரியும் மக்கள்கிட்ட. என்ன இது ஊழல் பணம் தானே, நம்மளுக்கு வருதுல கொடு அப்படிங்கிறான். ரொம்ப மனவேதனையாக இருக்குது. மக்கள் திருந்த வேண்டியது மக்கள் தானே வழியே, அரசு அல்ல, அரசு கட்சிகள் அல்ல, மக்கள் திருந்தணும். அப்படி ஒரு மௌன புரட்சி நடந்து ஒரு பெரிய எழுச்சி வந்தால் மட்டும்தான் இந்த சூழல் மாறும்.
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பயின்றமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.